டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சிறுமி பாடசாலை காலங்களிலேயே பேச்சு வன்மை மிக்க ஒரு சிறுமி. பாடசாலையிலே நடைபெறுகின்ற பல பேச்சு போட்டிகளிலே பங்கு பெற்றி பல பரிசில்களை பெற்றிருக்கின்றார். அந்த பாடசாலையிலேயே ஒரு சிறந்த பேச்சாற்றல் மிக்க பேச்சு வன்மை உள்ள சிறுமி என்று பெயர் பெற்ற ஒரு சிறுமி. பின்னாளிலே அவர் பாடசாலை கல்வியை நிறைவு செய்து கல்லூரிக்கு செல்கின்றார். இலங்கையிலே பல்கலைக்கழகம் என்று குறிப்பிடுவதென்று, இந்தியாவிலே கல்லூரிகள் என்று குறிப்பிடுவார்கள். பாடசாலை காலத்தை நிறைவு செய்து கல்லூரிக்கு செல்கின்றார் தன்னுடைய மேற்படிப்பை தொடர்வதற்கு. அந்த மேற்படிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் அவர் பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகளிலே, பேச்சு போட்டிகளிலே பங்கு பெற்றுவார். அது ஒரு மகாத்மா காந்தியினுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடத்தப்படும் பேச்சு போட்டியாக இருக்கும், அல்லது மகாகவி பாரதியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நடத்தப்படும் பேச்சு போட்டியாக இருக்கும். சில வேளைகளிலே இந்த வாணி விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பேச்சு போட்டி, கல்லூரிகளின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பேச்சு போட்டி, இவ்வாறாக பல்வேறு பேச்சு போட்டிகள் நடக்கும். அந்த பேச்சு போட்டிகளில் எல்லாம் பங்கு பெற்றி பெரும்பாலும் இப்பொழுது அவர் ஒரு யுவதி, அந்த யுவதி பரிசுகள் பெற்றுக் கொள்வது வழக்கம். அவர் இந்த பேச்சு போட்டியில் பரிசுகள் பெற்றுக் கொள்ளுகின்ற இந்த விடயங்கள் சில வேளைகளிலே செய்தித்தாள்களிலும் வெளிவருவது உண்டு. இவரும் அதை பார்ப்பார், செய்தித்தாளை வாசிப்பவர்களும் பார்ப்பார்கள். இவ்வாறாக அவர் தன்னுடைய கல்லூரி காலத்தை நிறைவு செய்து அதன் பின்னர் ஒரு வங்கியிலே ஒரு பணியிலே இணைந்து கொள்கின்றார். வங்கியிலே பணியிலே இணைந்து கொண்ட பின்னர் அவருக்கு இந்த பேச்சு போட்டிகளிலே பங்கு பெற்றுவதற்கு நேரம் இருக்கவில்லை. சொல்லப்போனால் இவ்வாறு பேச்சு போட்டிகள் நடைபெறுகின்றன என்பது கூட அவருக்கு தெரிய வருவதில்லை. ஒரு யுவதி படிப்பை நிறைவு செய்து விட்டார், இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார். என்றால் அடுத்த கட்டம் அவரது திருமணம். அவரது பெற்றோர் அவருக்கு ஒரு வரன் பார்த்து திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். அவரது திருமண வாழ்க்கையும் மிக இனிதாக சென்று கொண்டிருக்கின்றது. அவருக்கு ஒரு பெண் பிள்ளை பிறக்கின்றார். அந்த பெண் பிள்ளை பிறந்து இப்பொழுது அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும், அவளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த யுவதி இருக்கின்ற பொழுது திடீரென்று இவருக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பு என்ன என்று சொன்னால், அந்த பேச்சு போட்டி நடத்துகின்ற பட்டிமன்ற குழு ஒன்றை வைத்து நடத்துகின்ற ஒரு பெரியவர், அந்த நாட்டிலேயே மிக பிரபல்யமான பட்டிமன்ற குழுவை வைத்து நடத்துகின்ற ஒரு பெரியவர் இவரை அழைப்பதாக இவருக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. இவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. பெயர் சொன்னாலே முழு உலகத்துக்குமே தெரியக்கூடிய அந்த பெரியவர் தன்னை எதற்காக அழைக்கின்றார் என்று ஆச்சரியமாக இருக்கின்றது. சரி பார்ப்போம் என்று ஒரு மரியாதை நிமித்தம் அவரை சந்திப்பதற்காக செல்கின்றார். சென்றதும் அந்த பெரியவர் வாருங்கள் இருங்கள் என்று அமர வைத்து இவருடன் கதைக்கின்றார். நான் உங்களை பற்றிய பல செய்திகளை பத்திரிகைகளிலே படித்திருக்கின்றேன். பல பேச்சு போட்டிகளில் எல்லாம் நீங்கள் பங்கு பெற்றி பரிசுகள் எல்லாம் வாங்கி இருக்கிறீர்கள். என்னுடைய பட்டிமன்ற குழுவிலே பேசுவதற்கு புதிதாக ஒரு பேச்சாளர் எனக்கு தேவை. அதுவும் ஒரு பெண் பேச்சாளர் தான் எனக்கு தேவை. அதற்குத்தான் நான் உங்களை அழைத்தேன் என்று அந்த பெரியவர் சொல்கிறார். சொன்னதும் இவருக்கு வியப்பாக இருக்கின்றது. இவர் தான் இந்த போட்டிகளிலே பேசுவதை அல்லது மேடைகளிலே பேசுவதை நிறுத்தி பல வருடங்கள் ஆகிவிட்டன. இப்போது இந்த பெரியவர் தன்னை அழைத்து பேச சொல்கிறாரே என்று இவருக்கு வியப்பாக இருக்கின்றது. அவர் வெளிப்படையாகவே சொல்கின்றார், ஐயா, நான் இந்த பேச்சை நிறுத்தி பல காலமாகிவிட்டது. வங்கியிலே பணியாற்றும் பொழுதே நான் இதை நிறுத்திவிட்டேன். இப்பொழுது எனக்கு திருமணமாகி ஒரு மகளும் இருக்கின்றாள். என்னால் இப்பொழுது பழைய மாதிரி பேச முடியாது என்று நான் நினைக்கின்றேன். அது என்னுடைய தொடர்பில் இல்லாமல் போய்விட்டது. பேச்சுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அவரோ கேட்பதாக இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் கட்டாயமாக இந்த பட்டிமன்றத்திலே பேசியே ஆக வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். அவரும் அந்த ஜோதியும் அந்த பெண்மணியும் மறுக்க முடியாமல் ஒப்புக்கொள்கிறார். இந்த பெரியவர் இத்தனை தூரம் வற்புறுத்தும் பொழுது எவ்வாறு தான் மறுப்பது என்று சொல்லி ஒப்புக்கொள்கின்றார். பட்டிமன்ற மேடையை பார்க்கும் பொழுது இவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அங்கே அந்த பட்டிமன்றத்தை நேரடியாக பார்ப்பதற்காக மக்கள் வரவில்லை. ஒரு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு செய்வதற்காகத்தான் இந்த பட்டிமன்றத்தை படம் பிடிக்கிறார்கள். ஆனால் அந்த மேடையிலே ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், அந்த பெரியவர் நடுவராக அமர்ந்திருக்கின்றார். இவருடன் பேச்சு அந்த பட்டிமன்றத்திலே பங்கு பெற்ற போகின்ற ஏனைய 5 பேரும் அந்த நாட்டின் மிகச்சிறந்த பேச்சாளர்கள். இவருக்கு மிக பதட்டமாக இருக்கின்றது. ஏதோ அரைகுறையாக தன்னுடைய முறை வரும் பொழுது பேசிவிட்டு அமர்ந்து விடுகிறார். அவருக்கும் புரிகிறது, தன்னுடைய பேச்சு அத்தனை தூரம் தரமாக இல்லை என்பது அவருக்கும் புரிகின்றது. அந்த பெரியவரிடம் விடைபெற்றுக் கொண்டு சென்று விட்டார். வீட்டுக்கு சென்ற பின்னரும் அவருக்கு வருத்தமாக இருக்கின்றது. எத்தனை ஒரு பெரிய வாய்ப்பு, நான் அதனை சரியாக பயன்படுத்தவில்லை என்று வருத்தமாக இருக்கின்றது. சரி போகட்டும் என்று அவர் அப்படியே விட்டுவிட்டார். இத்துடன் தன்னுடைய பேச்சு வாழ்க்கை முடிந்தது, பட்டிமன்ற வாழ்க்கை முடிந்தது என்றுதான் அவர் நினைக்கின்றார். இனி தனக்கு சந்தர்ப்பம் வராது என்பது அவருக்கே தெரிகின்றது. ஆனால் அங்கே ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. ஒரு சில மாதங்களின் பின்னர் அந்த பெரியவரிடமிருந்து ஒரு அழைப்பு வருகின்றது. அது மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கத்தக்கதாக நேரடியாக நடக்க போகின்ற ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்திலே நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி அந்த பெரியவரிடம் இருந்து அழைப்பு வருகின்றது. இந்த பெண்மணிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அத்தனை தூரம் ஒரு தரமில்லாத பேச்சை பேசிய என்னை இவர் அழைத்திருக்கிறாரே என்று ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அதே நேரம் அவர் அந்த வாய்ப்பை தவற விடவும் இல்லை. சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த பெரியவர் தன் மீது வைத்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மிக சிரமப்பட்டு மிக கஷ்டப்பட்டு அவர் அந்த பட்டிமன்றத்துக்கு தன்னை தயார்படுத்தி அந்த பட்டிமன்ற மேடையிலே மிக சிறந்த ஒரு பேச்சை பேசுகின்றார்.
மக்களிடையே பெரிய ஆரவாரம், மகிழ்ச்சி, வரவேற்பு, சந்தோஷம். மேடையில் அமர்ந்திருந்த ஏனைய பேச்சாளர்களும் இவரை பாராட்டுகிறார்கள். இவர் அதன் பின்னர் மிகுந்த சந்தோஷத்துடன் விடைபெற்றது மாத்திரம் இல்லாமல் தொடர்ந்து அந்த பெரியவரின் பட்டிமன்ற குழுவிலே பேசி வருகின்றார். இன்றும் கூட இந்த 2025 ஆண்டிலும் கூட அந்த பெரியவரின் பட்டிமன்ற குழுவிலே இந்த பெண்மணி இல்லாமல் பட்டிமன்றம் நடப்பது மிக மிக அரிது. மிக சிறப்பான உரைகளை பட்டிமன்றங்களிலும் மிக சிறப்பான தன்னம்பிக்கை உரைகளை கல்லூரிகளிலும் நிகழ்த்தி மிக சிறந்த ஒரு பேச்சாளராக அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். நான் இந்த கதையிலே குறிப்பிட்ட பெண்மணி வேறு யாரும் இல்லை, உலக தமிழ் மக்கள் எல்லோராலும் அறியப்பட்ட பாரதி பாஸ்கர் அம்மாவின் வாழ்வில் நடந்த சம்பவத்தை தான் ஒரு கதையாக நான் உங்களிடம் கூறியிருக்கின்றேன். அந்த பாரதி பாஸ்கர் அம்மாவை ஒரு பேச்சாளராக உருவாக்கிய அந்த பெரியவர் இந்த பட்டிமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் என்ற செய்தியையும் இந்த இடத்தில் பதிவு செய்து மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.